வணக்கம். நம்ம சீரீஸில் வந்து நம்ம தொடரில் 54வது வாரத்தில் இருக்கிறோம். இந்த சீரீஸில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு 3 mutual fund அதை ஆவரேஜ் பண்ணி நம்ம செக் பண்ணுவோம். அப்புறம் நம்மளோட portfolio, அதுக்கப்புறம் நிஃப்டி, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம ஒப்பிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் ஒன்றோட ஒன்று. பொதுவாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அப்படின்னாலே அது வந்து இண்டெக்ஸோட நல்லா பண்ணாது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அது உண்மையா இல்லையா, நம்ம ஃபண்டு நம்மளோட portfolio எப்படி பண்ணுது அப்படிங்கிறத நான் ட்ராக் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நீங்களும் இதேமாதிரி பண்ணணும்னு ஆசை. அதுமாதிரி உங்களோட mutual fund நீங்கள் எதை வாங்கியிருக்கீங்க, அதோட பர்சன்டேஜ் வந்து கடைசி ஒரு வருஷத்தில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் வந்து நீங்கள் போடுங்க. இப்போ நம்ம வந்து நம்ம இதுக்குள்ளே பார்க்கலாம். இது இந்த வீடியோவில் நம்ம என்னெல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இந்த மொத்தமாக நம்ம இவ்வளோ வாரம் என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, இண்டிவிஜுவலாக என்னென்ன எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம போயிட்டுருக்கோம், அப்புறம் இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸு ஏதாவது பொசிஷன் க்ளோஸ் பண்ணியிருக்கோமா, அப்புறம் எந்த ஸ்டாக்லாம் வந்து பிரேக் அவுட் ஆகிற மாதிரி இருக்குது, அப்புறம் எந்த ஸ்டாக்லாம் பிரேக் அவுட் ஆகிருக்கு, அதேமாதிரி விஷயங்கள். அப்புறம் இண்டெக்ஸு வந்து ஒரு சுருக்கமாக, ரொம்ப சுருக்கமாக பார்க்க போகிறோம் இண்டெக்ஸையும். இப்போ மொதல் இந்த சார்ட் எடுத்துட்டோம் அப்படின்னா, இது வந்து கிளஸ்டர் சார்ட்டு. இதில் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா வாரமும் வந்து இருக்குது. 2024 டிசம்பரில் நம்ம ஆரம்பித்தோம். அதிலிருந்து நம்ம வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இது 54வது வாரம். 54வது வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 18% வந்து நம்ம portfolio வந்து இருக்குது. இதே நேரத்தில் mutual fund வந்து மாதம் மாதம் வந்து நம்ம வந்து ஒரு எஸ்ஐபியில் ஒரு ஆள் முதலீடு பண்ணியிருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு 3 சிறந்த mutual fund எடுத்து போட்டிருந்தோம். அதோட ஆவரேஜ் 3.24. நிஃப்டி மட்டும் ஒரு 5.51 கிட்ட நம்ம ஆரம்பித்த தேதியிலேருந்து கூடியிருக்குது. இதுலேருந்து நம்ம என்ன தெரியுது அப்படின்னா, நான் சூஸ் பண்ண ஃபண்டு வந்து நல்ல ஃபண்டு தான். அதோட ஸ்க்ரீன்ஷாட்டையும் உங்களுக்கு காட்டுறேன். அது வந்து நிஃப்டி இண்டெக்ஸோட கம்மியாக தான் பண்ணியிருக்குது. இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கனக்குள்ளே ஒரு 49வது வாரம் வரைக்கும் நல்லா பண்ண மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் கடைசி ஒரு 5 வாரமாக ரொம்ப மோசமாக இருக்குது. உங்களோட ஃபண்டு எப்படி பண்ணியிருக்குங்கிறது நீங்கள் உங்களோட போர்ட்டலில் போய் பார்த்துட்டு அதையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம இது லீடு நம்ம எவ்வளோ வச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லி, ஒவ்வொரு லீடு அப்படிங்கிறது என்னென்னா, மியூச்சுவல் ஃபண்டை விட நம்ம எவ்வளோ நல்லா பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி, அது ஆரம்பத்தில் எப்படி மேலேயும் கீழேயும் போச்சு. அதுக்கப்புறம் ஒரு 20வது வாரத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா, ஒரு எப்போவுமே நம்ம தான் லீடு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ அதிகப்படியாக 14.77% வந்து நம்ம லீடு வச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த நிஃப்டி இப்போ எப்படி முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து ஒரு சின்ன சார்ட்டில் வந்து பார்த்துடலாம். இது வந்து ரொம்ப நாளாக இந்த மேலே இந்த லைனுக்கு மேலே கன்சாலிடேட் ஆகிட்டு இருக்குது. இப்போ திருப்பி இங்கனக்குள்ளே வந்துட்டு திருப்பி இங்கனக்குள்ளே அந்த பழைய லெவலை வந்து இது பண்ணிவிட்டு திருப்பி இங்கே வந்து நிற்கிது. இப்போ நிஃப்டி வந்து கிஃப்ட் நிஃப்டியே 140 பாயிண்ட்டு கேப் அப்பில் தான் காட்டுது. நாளைக்கு ஓப்பன் ஆகும்போது திங்கக்கிழமை உங்களுக்கு மேலே தான் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் திருப்பி அது மேலே நோக்கி தொடர்ச்சியாக இருக்கும். நான் முன்னாடி இங்கே வரும்போதும் உங்கள்கிட்ட அதுதான் சொல்லியிருந்திருப்பேன். உடனே அடுத்த வாரம் எதிர்பார்க்காதீங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமானாலும் சரி, அடுத்த இன்னும் ஒரு 6 மாதம் பார்த்தீங்கன்னா நிஃப்டி இந்த இருக்கக்கூடிய லெவல்லேருந்து அதிகமாக தான் இருக்கும்.
இது வந்து நம்ம வாரம் ஓவரால் பெர்ஃபார்மன்ஸ், வீக்லி பெர்ஃபார்மன்ஸு இது எல்லாமே நம்ம மொதல் இருக்கிறது portfolio, mutual fund, Nifty. அப்புறம் அது போன வாரத்துலேருந்து எவ்வளோ மாறி இருக்குது அப்படிங்கிறது, கடைசி அந்த எம் காலம் அப்படின்றது எவ்வளோ லீட் வச்சுக்கிறோம். இதை நம்ம முன்னாடி பார்த்தது தான் அதே தான். ஆனால் இங்கே கிராஃபிக்கல் இது டேபிளாக இருக்கும். 18 3.24ங்கிறது mutual fund, 5.51ங்கிறது 5.54 1 அப்படிங்கிறது வந்து நிஃப்டி. இது வந்து போன வாரத்துலேருந்து நம்மளோட portfolio வந்து ஒரு 0.89 வரைக்கும் இதாக இருக்குது. இது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது மற்ற ரெண்டுமே. அப்புறம் எவ்வளோ லீடு வச்சுருக்கோம், 14.77. இதை வந்து ஒரு 1 கோடி ரூபா portfolio வச்சுருக்கவங்களுக்கு வந்து 14,77,000 ரூபா வந்து உங்களுக்கு வந்து அதிகமாக கிடச்சிருக்கும். அதிகமான என்ன profit கிடையாது, மியூச்சுவல் ஃபண்டை விட அதிகமாக கிடச்சிருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது ஒரு எஸ்ஐபி பண்ணக்கூடிய ஆளுக்கு. எஸ்ஐபி வந்து நம்ம எப்பவுமே கோடியில் தான் நம்ம பார்ப்போம். அதை நான் வந்து இந்த ஒரு வருஷத்தில் மட்டுமே எவ்வளோ சேஞ்ச் ஆயிருக்குன்னு பார்க்குறோம். இதை வந்து நம்ம பல வருஷங்களாக நம்ம செய்ய போகிறோம். இதை வந்து ட்ராக் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அது நீங்களும் உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இதை வந்து பாருங்கள், அவ்வளோதான். என்னன்ட்டு என்ன தகவல் கிடைக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்காக. இது நான் என்னென்னா போன நவம்பர் மாதமும் இது டிசம்பர் மாதம் இந்த ஒரு 13ஆம் தேதியும் நம்ம வந்து இருக்கக்கூடிய எல்லா ஃபண்டையுமே வந்து நான் ஒரு செக் பண்ணுமே, நம்ம ஃபண்டை மட்டும் ஏன் பார்ப்போமே, நம்ம சூஸ் பண்ணதுன்னு சொல்லி அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதுக்காக நான் பண்ணேன். அப்போ அதில் வந்து நம்ம பார்த்தது வந்து அதர்ஸ் அப்படிங்கிறது வந்து கோல்டு அண்ட் சில்வரு, அது மட்டும் கொஞ்சம் நிறைய இப்போ profit கொடுத்துருந்துச்சு. மிச்சப்படி ஈக்விட்டி அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்தா தெரியும். இருக்கக்கூடிய 3000 ஃபண்டில் கொஞ்சம் கொஞ்சம் தான் இதாக இருக்குது. அதை நம்ம டீட்டெயிலாக போன வாரம் பார்த்தோம். அதனால் இந்த வாரம் போட்டால் நேரம் ஆயிரும். அதனால் நம்ம அடுத்தது டீட்டெயிலாக இதுக்கு போகலாம். ஸ்டாக்ஸு இதுதான் நம்ம வச்சுருக்கக்கூடிய ஸ்டாக்ஸு. இது 53, 54வது வாரம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 18 புள்ளி இருக்குது. அந்த வேல்யூ வந்து இங்கேருந்து தான் வந்துச்சு. இந்த நம்ம வச்சுருக்க ஃபண்டு வந்து இதுதான் Motilal Oswal mutual mid cap, HDFC top 100, அப்புறம் பந்தன் ஸ்மால் கேப்பு. இந்த 60, 15, 51 அப்படிங்கிறது என்னென்னா நம்ம ஆரம்பிச்சும் போது அது கடைசி ஒரு வருஷத்தில் கொடுத்த ரிட்டர்ன். அந்த நேரம் வந்து போன டிசம்பரில் ஆரம்பித்தோம். அந்த செப்டம்பரில் பார்த்தோன்னா இன்னும் அதிகமாக இருந்திருக்கும். இதை வந்து திருப்பி இப்போ அதோட ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா மிட் கேப்பு 0.8, இது 3, ஸ்மால் கேப் 3.4, லார்ஜ் கேப் தான் ஓரளவு 5.48 வரைக்கும் இருக்குது. இதுக்கப்புறம் கீழே அந்த ஸ்டாக்ஸ், இண்டிவிஜுவல் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா இது டீமெர்ஜர் பண்ணனால உங்களுக்கு வந்து இது கமர்ஷியல் வெஹிக்கிள் டாடா மோட்டார் மட்டும் கொஞ்சம் அதிகமாக காட்டும். அதேமாரி பேசஞ்சர் வெஹிக்கிள் கொஞ்சம் குறைய காட்டும். மற்றபடி அப்படி இப்படி இருக்குது. இதில் பாலிசி பஜார் தான் இந்த வாரம் நான் கொஞ்சம் க்ளோஸாக நோட் பண்ணேன். அது 10% மேலே போயிட்டு திருப்பி ஒரு 10% கீழே போயிட்டு திருப்பி வந்து இப்போ ஒரு 7% வந்து மேலே வந்திருக்குது. இதை நான் உங்களுக்கு கிராஃப் அடுத்த சார்ட் அடுத்த இதில் காட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன். அது போக இப்கா லேப்பை நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், எப்போனாலும் பிரேக் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃப்ளூரோ கெமிக்கல் இப்போ தான் ஒரு 2 வாரமாக கொஞ்சம் மெதுவாக எந்திக்குது. ரொம்ப நாளாகவே கன்சால்ட் ஆகிட்டது. டிசிஎஸ் வந்து இப்போதைக்கு 9.55 இருக்குது. அடுத்த வாரம் டிசிஎஸ் ஒருவேளை அதை விற்றுட்டு ஒன்று இது இருக்கையிலேயே வந்து நான் வந்து அதை மாற்றி விடலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதை வந்து நான் சன்ஃபார்மா வாங்கினாலும் வாங்குவேன் அப்படின்னு எனக்கு ஒரு இது இருக்குது. அது அந்த நேரத்தில் தான் என்னால் முடிவு பண்ண முடியும். இந்த வாரம் நம்ம எதுவுமே ஸ்டாக்ஸ் விற்கலை. இதுதான் நம்ம இதுக்கு முன்னாடி விற்று profit பார்த்த அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டையும் தான் நம்ம முன்னாடி க்ளோஸ்டு வேல்யூன்னு சொல்லி அதில் போட்டிருப்போம் எனக்குள்ளே. இப்போ சார்ட் பார்த்துடலாம். இது வந்து வார வாரம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய சார்ட்ஸு. சில ஸ்டாக்கு எல்லா இதுவும் என்னால் போட முடியாது. அதனால் இது கொஞ்சம் சில இதுக்குள்ள போட்டிருக்கேன். அல்கம் இதை நம்ம முன்னாடி வச்சுருந்தோம். இந்த பீக்லேயே நம்ம விற்றுட்டோம். ஆனால் அது கன்சால்ட் ஆகிட்டே மெது மெதுவாக மேலே ஏறி வந்திருக்குது. ஆனால் அது அவ்வளோ கொஞ்சம் ரிஸ்க்கான ஸ்டாக்கு. அதனால் முன்னாடியே விற்று விட்டேன். எஸ்காட்டு இது கன்சால்ட் ஆகிட்டு கன்சால்ட்டு போகுது. நம்ம இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்மில் மேலே வந்தப்போ அதையும் நம்ம க்ளோஸ் பண்ணிட்டோம். பாலாஜி பசார் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இதை தான் சொன்னேன். கீழே ஒரு திரி வச்சிருக்கு தெரியுதுங்களா? மேலே ஒரு 10% இருந்துச்சு. அடுத்து பார்த்தா இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் ஒரு 10% பழைய அந்த ஆவரேஜ் லைன் ஒன்று போட்டிருக்கும் பார்த்தீங்களா, அந்த லைனுக்கு போயிட்டு திருப்பி பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து 7% வந்திருக்குது. இது இப்கா லேபு. நம்ம வந்து ஹெச்சிஎல் விற்றுட்டு நம்ம அதை வந்து இதில் ஆவரேஜ் பண்ணி போட்டோம். போட்டையிலேருந்து இப்போ கொஞ்சம் குறைஞ்சதான் செஞ்சிருக்குது. ஆனாலும் இன்னும் அந்த லைனுக்கிட்ட தான் இருக்குது. எப்போனாலும் வந்து மேலே வரலாம். ஃபார்மா ஸ்டாக் எல்லாமே மேலே வரக்கூடிய சூழ்நிலை தான் இருக்குது. இது ஹெச்சிஎல் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இதை க்ளோஸ் பண்ணிட்டேன். போன வாரமும் அதுக்கு முந்தின வாரமும் க்ளோஸ் பண்ணேன். அந்த மேலே ஒரு சின்ன ஒரு சோப்பு முழு திரி வந்தப்போ. இது எஸ்பிஐ பேங்கு. இதை நம்ம முன்னாடியே க்ளோஸ் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம நிறைய ஸ்டாக் வச்சுருக்கோம். அதை வந்து சுருக்கிக்கிட்டே வரோம். அதுக்காக முன்னாடியே ஒரு 7-8% விற்றுட்டோம். ஆனால் அது இன்னும் அதுக்கு மேலே ரொம்ப தூரம் போச்சு, போய்கிட்டு இருக்குது இன்னும். டாடா மோட்டார் இதில் கமர்ஷியலு பேசஞ்சர் இருக்குது. பேசஞ்சர் வந்து இன்னும் அது டிமர்ஜர் பண்ணதுலேருந்தே மேலே போய்கிட்டே தான் இருக்குது. இதுலேயும் ஒரு வேளை நான் வந்து இந்த கமர்ஷியலை விற்றுட்டு அதை பேசஞ்சரில் போட்டு அதை ஆவரேஜ் பண்ணாலும் பண்ணுவேன். ஏன்னா அதுவும் ஒரு நல்ல ஒரு லைனில் நின்றுட்டு இருக்குது. போட்டால் அது வந்து ஒரே ஸ்டாக்காக மாறிடும். கமர்ஷியல் வெஹிக்கிளே இருந்து அதை எடுத்து போடலான்ட்டு. ஃப்ளோரோ கெமிக்கல் எதுன்னு சொன்னால் கடைசி 2 வாரம் கொஞ்சம் இதாக இருக்குது. இதுவும் எப்போனாலும் அடுத்த ஒரு மாதத்தில் ஒரு நல்ல ரிசல்ட்டு வெளியே வந்துடும் அப்படின்னு தோணுது. பார்க்கலாம். எல்டிஐ மைண்ட்ரி முன்னாடி வச்சுருந்தோம். அது இப்போ மேலே ஒரு அப்பர் லைனில் போய் நிற்குது. இது நம்ம கொஞ்சம் நேரம் அங்கே கன்சாலிடேட் ஆக ஆரம்பிக்கலாம். ஐடி ஸ்டாக்கு மேலே எந்திக்காத நேரத்தில் இது வந்து நல்ல ஒரு இது இருந்துச்சு. அதுக்கப்புறம் கன்சால்ட் ஆகிட்டு இப்போ ஐடி ஸ்டாக் எல்லாம் மேலே போனப்போ இந்த ஒரு லெக் வந்துருக்குது. இது நம்ம வந்து கொஞ்சம் கன்சால்ட் ஆகலாம். இது டிசிஎஸ் நம்ம ரொம்ப நாளுமே வச்சுருந்தோம். அங்கேருந்து இங்கே வரைக்கும் வந்திருக்குது. அதான் இனி நம்ம வந்து பார்க்கணும். இதை இந்த படிப்படியாக போட்டு மேலே இதாக இருக்குது. இது ஒரு ஏற்கனவே ஒரு 9.5 பார்த்தோம்னா முன்னாடி 9.5% கிட்ட வந்திருக்குது. அதனால் இதை தோணுச்சுன்னா நான் அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த வரக்கூடிய வாரத்தில் இப்போ சன் ஃபார்மா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இங்கனக்குள்ளே வாங்கினா அதுக்கப்புறம் இங்கே கொஞ்சம் இன்னும் ஒரு 4-5 வாரம் கன்சல்ட் ஆகலாம். அதுக்கப்புறம் திருப்பி போகலாம். இல்லைன்னா உடனே கூட அது வந்து மாறலாம் அப்படிங்கிறது இருக்குது. அதனால் அங்கே கொஞ்சம் சேர்த்தாலும் சேர்ப்பேன். இது வந்து இண்டெக்ஸில் பார்த்தோம்னா நம்ம வேல்யூலாம் போட்டுக்கிறோம். இது வந்து போன வாரம் மட்டும் எவ்வளோ மாறி இருக்குது அப்படிங்கிறது. ப்ரைவேட்டு இங்கே ஒரு மீடியா கொஞ்சம் எப்போவுமே மீடியா இறங்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் ஃபினான்ஸு இது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இறங்கியிருக்குது. ஏறினதுன்னு பார்த்தா இந்த பிஎஸ்சி பேங்கு இன்னமும் ரொம்ப நாளாகவே ஏறிக்கிட்டு தான் இருக்குது. ஐடி 1.1.
இது வரைக்கும் நம்ம ஆரம்பிச்சதை பார்த்தோன்னே ஆரம்பிக்க ஒரு கடைசி 13 வாரத்தில் பேங்கும் பயங்கரமாக இதாக இருக்குது. அதில் பிஎஸ்சி பேங்க் தான் ரொம்ப ரொம்ப இது 13%. ஐடி பார்த்தோன்னா 5.8. அதுக்கப்புறம் நிறைய இண்டெக்ஸ் கொஞ்சம் கீழேயும் போயிருக்குது. இன்னொரு இண்டெக்ஸ் இன்ஃப்ரா வந்து கொஞ்சம் மேலே ஏறி இருக்குது. அப்புறம் oil, finance, mid cap, metal இது எல்லாமே வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. இது எல்லாமே கொஞ்சம் மேலே போன இது. அவ்வளோதான் இது. இந்த கிராஃப்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறது கிடையாது. இது வந்து பார்த்தா நமக்கு நேரம் ஆயிரும். அதனால் இந்த வாரத்துக்கான வீடியோ அவ்வளோதான். மறக்காமல் உங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் எவ்வளோ ரிட்டர்ன் இந்த கடைசி ஒரு வாரத்தை 2025இல் கொடுத்துருக்கு அப்படின்னு பார்க்கான்னு சொல்லுங்கள். ஏன்னா நிஃப்டி வந்து 5 to 5.5 6% வரைக்கும் ஏறி இருக்குது. போன டிசம்பர்லேருந்து டிசம்பர் உங்களோட இது எவ்வளோ ஏறி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள். நன்றி.